சவுதியின் தமாமில் குடியிருப்பு கட்டிடத்தில் சமையல் எரிவாயு வெடித்து சிதறியதில் பயங்கரமான விபத்து ஏற்பட்டுள்ளது. இதில் மூன்று பேர் சம்பவ இடத்திலே பரிதாபமாக உயிரிழந்துள்ளார்கள். மேலும் இந்த விபத்தில் இருபது பேர் வரை படுகாயம் அடைந்ததாகவும் இதில் மூன்று பேரின் நிலைமை மிகவும் கவலைக்கிடமாக உள்ளதாக கூறப்படுகிறது. செவ்வாய்க்கிழமை காலை தமாம் சென்ட்ரல் மருத்துவமனை அருகே அல்நகில் பகுதியில் சமையல் எரிவாயு கசிவு ஏற்பட்டதாகவும் இதனால் குடியிருப்பு கட்டிடத்தின் மூன்றாவது மாடியில் இந்த விபத்து நடந்ததாகவும் இந்த பயங்கரமான சிலிண்டர் வெடிப்பில் கட்டிடத்தின் ஒரு பகுதி முற்றிலும் சேதமடைந்து தீ மலமளவென மற்ற இடங்களுக்கும் பரவியதாக நேரில் பார்த்தவர்கள் கூறியுள்ளார்கள். இந்த விபத்தில் மூன்று பேர் சம்பவ இடத்திலே உயிரிழந்துள்ளார்கள். பெண்கள், குழந்தைகள் உட்பட இருபது பேர் படுகாயமடைந்து தற்போது சிகிச்சை பெற்று வருகிறார்கள். ஆனால் இறந்தவர்கள் எந்த நாட்டை சேர்ந்தவர்கள் என்று இதுவரை அடையாளம் காணப்படவில்லை. சுமார் பத்து தீயணைப்பு குழு வீரர்கள் தீயை கட்டுக்குள் கொண்டு வந்து காயமடைந்தவர்களை மீட்டுள்ளார்கள். காயமடைந்தவர்கள் உடனடியாக தமாம் சென்ட்ரல் மருத்துவமனை மற்றும் குழந்தை மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டதாக கூறப்படுகிறது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.